தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நித்திய தந்தைக்கு ஆறுதல் அளிக்கும் வல்லமை மிகுந்த ஜெபம். எனது விலையேறப்பெற்ற இரத்தத்தை ஆராதிக்கும் அனைவரும் திருமகனை மிகவும் நேசிக்கும் என் தந்தைக்கு தம் ஆறுதல் அளிக்கிறார்கள். நீங்கள் என் திரு இருதயத்தை ஆராதிக்கும் போது எனது தூய இருதயத்தின் வேதனை தணியும். துயரும் என் அன்னையின் இருதயமும் ஆறுதல் அடையும். பிள்ளைகளே, என் தூய விலையேறப்பெற்ற இரத்தத்தை எப்போதும் ஆராதித்து என் தந்தையின் இரக்கத்திற்காக ஒப்புக்கொடுங்கள். இந்த ஜெபத்தை கேளுங்கள். அனைத்துலகின் பாவங்களுக்கு பரிகாரமாக இதை எப்போதும் ஜெபியுங்கள். ஒவ்வொரு முறை ஜெபிக்கும் போதும் மும்முறை ஜெபியுங்கள். இதனால் இறை இரக்கம் மிகுதியாய் பெருகும் என வாக்களிக்கிறேன். இஜெபத்தை இந்த பாவகரமான நாட்களில் பலமுறை ஜெபியுங்கள். இந்த சுத்திகரிக்கும் நெருப்பிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்பட இதை ஜெபியுங்கள். பிள்ளைகளே, உலகம் முழுவதும் இஜெபத்தை அறிய செய்யுங்கள். நித்திய தந்தையே, உமது அன்பு திருமகன் இயேசு கிறிஸ்துவின் எல்லா காயங்களையும் அவரது தூய இருதயத்தின் வலிகளையும் வேதனைகளையும் அவரது காயங்களிலிருந்து பீறிட்டெழுந்த விலையேறப்பெற்ற இரத்தத்தையும் எனது பாவங்களுக்காகவும் அனைத்துலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென். நித்திய தந்தையே, உமது அன்பு திருமகன் இயேசு கிறிஸ்துவின் எல்லா காயங்களையும் அவரது தூய இருதயத்தின் வலிகளையும் வேதனைகளையும் அவரது காயங்களிலிருந்து பீறிட்டெழுந்த விலையேறப்பெற்ற இரத்தத்தையும் எனது பாவங்களுக்காகவும் அனைத்துலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென். நித்திய தந்தையே, உமது அன்பு திருமகன் இயேசு கிறிஸ்துவின் எல்லா காயங்களையும் அவரது தூய இருதயத்தின் வலிகளையும் வேதனைகளையும் அவரது காயங்களிலிருந்து பீறிட்டெழுந்த விலையேறப்பெற்ற இரத்தத்தையும் எனது பாவங்களுக்காகவும் அனைத்துலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.